Hi guys, இன்னைக்கு ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வண்டலூருக்கு தான் வந்திருக்கோம்.
இங்க தான் வந்து டோக்கன் எடுக்கிற இடம். எங்க டாடி வந்து டோக்கன் எடுத்து போயிருக்காரு.
அது வரைக்கும் நம்ம இங்க வெயிட் பண்ணுவோம்.
See here, see here, the cameraman. Power having here. Power means your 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 power you know.
நீ சொல்றது அவங்களுக்கு புரியாது.
I know. Uh, the English I know. Mm, subscribe. I don't, I don't know. Uh, I don't know English. You are like what?
நான் நீ சைனாக்காரங்களா இட்டியா இங்கிலீஷ்ல பேச?
Power having Malai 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 tudi malai tudi malai that that malai only coming.
Karthi
Malai malai.
தண்ணி பாருங்க எப்படி வந்துட்டு இருக்குன்ட்டு.
அழகா இருக்குல்ல?
பார்க்கறதுக்கு போய் குளிக்கலாம் போல இருக்கு. அந்த உச்சியில இருந்து கீழே
நீ
அந்த சீ
வரும்.
குளிச்சின்னா உன்னை இங்க ஜூலயே வச்சு உட்கார வச்சிருவாங்க தெரியுமா?
நல்லா இருக்கு. அந்த சீ பார்க்க அவ்வளோ அழகா இருக்கு.
சித்தி அந்த சைடு போனோம்.
எங்க ம் போட்டோ எடுக்கலையா?
பாருங்க, நல்லா இருக்கு.
பாருங்க, இது பார்க்கறதுக்கு நிஜமான மலை.
இங்க பார்க்லாம் இருக்கு.
இதுதான் உள்ள போற என்ட்ரன்ஸ்.
முன்னாடி போங்க, இப்படி போங்க, இப்படி போங்க,
இப்ப நம்ம வந்து உள்ள வந்துட்டோம். அனிமல்ஸ் எங்க இருக்கு எங்க இருக்கு உள்ள மேப் இருக்கு, மேப்லாம் இருக்கு,
மேப்பு கூட எல்லா இடத்துல வச்சிருக்காங்க.
முன்னாடி போ.
எலிபென்ட்லாம் இருக்கு பாருங்க.
எங்க இருக்குமா?
இதோ அங்க பாருங்க.
போ.
டூப்ளிகேட்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உண்மையான எலிஃபண்ட், ரியல் எலிஃபண்ட்னு நினைச்சிட்டேன். பெருசு என்னை ஏமாத்தாச்சு அந்த எலிஃபண்ட். உள்ளே போகாதே, உள்ளே போகாதே.
உள்ளே செல்லும்.
இப்ப நாங்க மேப் காமிக்கிறோம். வாங்க, மேப் காமிக்கிறோம். இந்த பாருங்க, ரியலா மூணு யானை. இப்ப நம்ம வந்து சைக்கிள்ல போக போறோம்.
இங்க சைக்கிள்ல போக போறோம்.
நம்மளாம் நடக்க முடியாதுன்னு சொல்லுவோம். ரொம்ப நேரம் நடந்துட்டே தான் போகணும். அதுக்கு கார் இருக்கு, அது ஐம்பது ரூபாய் இருக்கும். பொம்மைகள்லாம் இருக்கு.
ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வண்டலூர் ஜூக்கு வந்திருக்கோம். ரெண்டு மங்கி குங்கிலாம் இங்கே வந்திருக்காங்க நம்ம கூட. நம்ம இப்போ போயிட்டு நம்ம சைக்கிள் எடுக்க போகலாம்.
ஆ,
சைக்கிளில் போயிட்டு அப்படியே வெயில் பயங்கரமாக இருக்கு.
அங்க பாருங்க எவ்வளவு விளையாட்டு திங்ஸ் இருக்கு பாருங்க.
விளையாட்டு திங்ஸ் எல்லாம் காமிக்க முடியாது.
பியூட்டிஃபுல்லா இருக்கு.
ஓகே, இப்போ நம்ம சைக்கிள் எடுத்துட்டு அப்படியே போகலாம்.
ஏன்னா டைம் ஆயிடுச்சு,
ஆமாம்,
இப்ப வந்து எத்தனை மணிக்குன்னா, இப்ப எத்தனை மணின்னா பன்னெண்டு மணியாவே ஆயிடுச்சு.
பன்னெண்டு ஆயிடுச்சு. ஆமாம்
பன்னெண்டு மணி, பன்னெண்டு பன்னெண்டு பன்னெண்டரை இருக்கும்.
அதனால கொஞ்சம் சீக்கிரமாவே.
ஆமாம், இப்போ சைக்கிள்
நம்மளுக்கு ஜாலியா இருக்கு வண்டலூர்.
வாங்க நம்ம இப்போ.
ஜாலியாலாம் இல்லை, வெயிலாக இருக்கு.
ஆனா இன்னும் பிக் பிக்கான அனிமல்ஸை பார்க்க முடியலங்க.
வெயிலாக இருக்கு, நடக்க முடியல.
எங்க டாடி வந்து சொல்ற
சைக்கிள் எடுங்கன்னா சைக்கிள் எடுக்காம வர்றாங்க எல்லாம். நான் ஜாலியாக நடந்து போகலான்னு சொல்லிட்டு வராங்க.
அது ஒன் ஹவர்
நடங்க வாங்க.
நான்
எங்க டாடி வந்து ஒரு காமெடியா சொல்றாரு, வாங்க சிங்கம் பார்க்கலாம், சிங்கம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எல்லா அனிமலும் பார்த்துட்டு
அது இன்னும்
ஏய், நான் தான் சிங்கம் தெரியுமா உனக்கு?
அப்ப சிங்கத்துல போய் உட்காருங்க, எதுக்கு இங்க வந்துட்டீங்க?
சிங்கம், சிங்கப்பெண்ணே.
சிங்கம் புலி பொறுக்குது, புலி பொறுக்குது, நரி
புலி
புலி எங்க
பெருக்கி.
பொறுக்குதா?
பொறுக்குது?
நான்
கல் மரம் பாருங்க, கல் மரம்.
என்னப்பா கல் மரம் இல்லடா அது. ஆமா கல் மரம்.
கல் மரம் தான், கல் மரம்
இதுதான் கல் மரம். பார்க்கறதுக்கு அச்சத்துல கல்லு மாதிரியே இருக்கு.
இல்ல புதையல் மாதிரி இருக்கு, கல்லு மாதிரி இல்ல, புதையல் புதையல்.
பாத்துக்கோங்க கல் மரம். வாங்க அடுத்தது.
ஆஹா, வாங்க வாங்க வாங்க. நம்ம வாட்டர் குடிச்சிடல, நடந்து வந்ததுக்கு அதுக்குள்ளே தண்ணி தாங்க எடுத்துருச்சு.
ஆமா, எங்களுக்கு தாகமா இருக்கு.
மம்மி எனக்கு தண்ணி தாங்க. I am the one monkey.
நீ மங்கி இல்ல, மங்கினா அங்க இருக்கணும். எதுக்கு இங்க வந்து தனியாக?
நான் ஒரு வித்தியாசம். உன்கிட்ட பேசலாம் எனக்கு டைம் இல்லடா.
இதோட இதோட ஓனர் வந்து உன்னை புடிச்சு திட்டு போறாரு பாரு. ஒழுங்கா கீழே இறங்கி அங்க போய் விளையாடு போ.
நான் எப்படி போகுது கம்மி பிடிக்கிறாங்க, நான் தான் குஞ்சிட்டு வந்துடுறேன். அது கேட்கடா போடா.
போ ஒழுங்கா அங்க போ, இல்லைன்னா குச்சி குத்துடுவேன்.
எனக்கு வேலை இருக்குடா, வாய் வை.
உன் சொந்தக்காரங்களாம் கூப்பிடுறாங்க பாரு, போய் விளையாடு போ. பேர் இருக்காங்க பாரு, கூப்பிடுறாங்க. மிட்டு டக்குன்னு போ.
மேப்பு பாக்குறேன்.
மேப் பாக்குறோம் வாங்க, மேப்பு பாக்குறோம்.
அங்க ஒரு ட்ரெயின் ட்ரெயின் ட்ரெயின்
அது ட்ரெயின் தான் அங்க இருக்கு.
மேல இருக்கு, தொண்டையில ஏதோ கட்டிக்கிட்டு போல. ஆனா பண்ணி இருக்குது பாருங்க.
பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. அங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அங்க
அங்க பாருங்க, கூட்ட கூட்டமா இருக்குது பாருங்க.
அங்க பாருங்க ஒயிட் மயில் பாருங்க.
அங்க பாருங்க, ஒயிட் மாதிரி இருக்கு பாருங்க.
டான்ஸ்
டான்ஸ் ஆடும் போதா? வா வா
பண்ணிட்டு போ.
பாருங்க, எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கு. ஒயிட் மயில் டான்ஸ் ஆட போது நினைக்கிறேன். டான்ஸ்.
பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க ஒயிட் மயில்.
இதோ பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க. அந்த ரியலாவே ஒயிட் கலர் மயில் பாருங்க. பாருங்க கத்துது.
பாருங்க அதுக்காக ஒரு எவ்வளவு பெரிய வீடு.
அதுக்கெல்லாம் ஒரு எவ்வளவு பெரிய வீடு, நம்மளுக்கெல்லாம் குட்டி வீடு இல்லைங்க.
நீ வேணா உனக்கு ஒரு ஒரு வீடு ஒரு பிளேஸ் இருக்கு, வேணா உள்ள போலாம்.
ஆ, இதுக்குள்ள தானே?
நீங்களும் போய் அங்க டான்ஸ் ஆட வேண்டியதுதான்.
ஆ
இப்ப நம்ம அடுத்த இதுக்கு வந்துட்டோம். என்னது? கருப்பு கழு மயில்.
கழுத்து வந்து கருப்பா இருக்குன்னு சொல்றாங்க.
கருப்பு கழுத்து மயில்.
அங்க பாருங்க. அப்பா, அம்மா,
பிளாக் பிளாக்
ம்
எப்படி கத்தம்?
ஷோல்டர் பீகாக்.
வாங்க இப்ப நம்ம அப்பிக்கா போலாம் வாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, வால் எவ்வளவு பெருசா தொங்குது பாருங்க, குரங்கு வால் மாதிரி.
இப்போ நம்ம எங்க பார்க்க எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா பேபி மங்கி இடத்துக்கு போறோம். வாங்க போவோம்.
நானும் ஒரு பேபி மங்கி தான்டா.
ஓ பேபி மங்கியா மித்து?
பேபி மங்கி ஆயிட்டா.
ஏய், அப்ப நீ ஜூல இருக்கணும், எதுக்கு வீட்டுல இருக்க?
மண்டலூர் ஜூல இருந்து யாருக்கும் தெரியாம குதிச்சு வந்துட்டேன்.
மண்டை ஓடு ஜூவா?
மண்டலூர் ஆ மண்டல் ஜூர்ல இருந்து வந்துட்டேன்.
மண்டை ஓடு சூடு.
எல்லாருக்கும் தாங்கி குதிச்சுட்டு நாங்க பார்க்கலாம். அங்க பாருங்க, அழகு குட்டியா இருக்கு பாருங்க. அங்க
எல்லாம் அந்த மரத்து மாதிரி இருக்க மரத்துல போய் ஒளிஞ்சுக்குதுங்க.
அங்க பாருங்க, ஒரு மங்கி குதிச்சுட்டு கீழே இறங்கி போகுது பாருங்க. அடுத்ததுக்கு
இங்க பாருங்க எவ்வளவு பெரிய மானு, கொம்பு மான் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு.
ஒன்னும் இல்லையா குடுக்கறதுக்கு? பாவம் இல்ல. சாரி டாமு.
பாவம். ஏ மான் மான் இங்க பாரு, I am your big fan. அது அவங்க ஏதாச்சும் சாப்பாடு தராங்களான்னு பாக்குறது. எப்படி இது வெளியே வந்திருக்கோ அதுதான் எனக்கு டவுட்டா இருக்குங்க.
அது நிறைய ஓடி வந்துடும். இதுக்கெல்லாம் வந்து சுத்தி தண்ணி வைக்க மாட்டாங்க.
அம்மா மான கூப்பிடுமா. ஏய் உன் பல்லு சூப்பரா இருக்குடா.
வாவ், ரெண்டு சைடும் ஒரே மாதிரி குச்சி
ஏ அழகா இருக்கடா நீ, குட்டி பையன் அழகா இருக்கியே சொல்றான்.
பாருங்க. ரெண்டு குச்சும் ஒரே மாதிரி ஆஹ் ரெண்டு குச்சும் ஒரே மாதிரி வளர்ந்துருக்குங்க.
செம்ம கியூட்டா இருக்கான் இல்ல?
வெயில் வந்து அதிகமாக இருக்கிறனால நாங்கள் வெயில் நாங்கள் ஒரு குல்ஃபி ஐஸ்கிரீம் வாங்கிட்டோம். எங்கள் அண்ணன் வாங்கிட்டு வர போயிருக்கான். இந்த பேர் அங்கே அங்கே நிற்கிறாங்க. இப்போ நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். நடந்து நடந்து டயர்டாக இருக்குது. நான் வாங்குறேன் நான் வாங்குறேன்னு சொல்லி அவன் தான் போய் கடைசியில் வாங்கிட்டு நான் போகல, ஜாலியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் வந்தேன். எங்கள் அம்மா எங்கள் மம்மி கூட நான் வந்தேன். My take it my kulfi ice cream very tasty. All of you, this is ice cream cheese. Kulfi, all of you eat.
சீயா
Kulfi, all of you eat this. All of you like this video, okay? I'm sit and eat this uh, kulfi. Come, come. வேற லெவல் செம்ம டேஸ்ட். ஃப்ரீசர்ல வச்சிருக்காங்க இந்த ஐஸ்கிரீம் பாருங்க, வேற லெவலில் இருக்கு. இதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து குல்ஃபி சாப்பிட்டேன். என் ஊர்ல வந்து வேற கலர்ல இருக்கும், அது ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கும். கரெக்டா
அங்கேயும் தான்.
கேட்கலான்னு பார்க்க. ஆனா எங்க ஊரை விட இங்கே தான் செம்மையா இருக்குங்க.
சும்மாலாம் சைக்கிள் அடிக்கிறாங்க, பைக்கெல்லாம் விடுறாங்க.
இங்க பாருங்க, ரியா பறவை அங்க உட்காந்துருக்கு. இங்க எதுவும் இல்லைங்க.
நாங்களே பேர் வச்சது இல்ல, அது பேர் அப்படிதான். அங்க பாருங்க ரியா.
அதையே கடிச்சு வச்சிருக்குங்க அந்த போர்டைய.
ஏன்
ம்
அந்த போர்டையே கடிச்சு வச்சிருக்குங்க.
இதோ இதோ போற பறந்து போதுங்க பாருங்க ரெண்டு
அது காக்கா.
ரியா
கோக்குறான்.
அதோ காக்ரோச் இல்ல, காக்கா.
ஏ இங்க பாருங்க, அங்க ஒயிட் கலர்ல படுத்து கிடக்குது பாருங்களேன், படுத்துக்கு.
அதோ மூணோ இருக்குங்க.
இப்ப ஒரு காட்டாம இருங்க.
இப்போ நம்ம காட்டு மாடுகளை பார்க்க போறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
அது ஹிந்தில வந்து பைன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. யாரு ஹிந்தில அந்த பேர் தெரியும்
உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க அந்த அந்த இது வச்சுக்கோங்க. சொல்லும் போதே கீழே
சொல்லும் போதே கீழே வலிக்கு வந்துட்டேன். நம்ம அங்க அங்க இருந்தா கொஞ்சம் கிட்ட தெரியும்னு சொல்லிட்டு நம்ம அங்க போயிட்டு இருக்கோங்க. பின்னாடி லாலிரா வருதுங்க. லாரி லாலி
என்ன வருது?
அது பாருங்க, அந்த சைடு தான் சிங்கப்புலிலாம் பார்க்க போகணும்.
லாலி
அங்க போர்டு போட்டுருக்குங்க.
அங்க பாருங்க, நான் பார்த்தேங்க.
எங்க
அது அங்க போட்டிருக்கு, கிரீன் கலர்ல வச்சு சிங்கப்புலி மானு அப்படின்னு போட்டிருக்கு.
அங்க போட்டுருக்கு
அது அந்த சைடு போகணும். வாங்க நம்ம போய் பார்க்கலாம். அது பாருங்க, எவ்வளவு புஃப்னு அங்க ஒண்ணு நிக்குதுங்க என்னன்னு வாரத்துல.
பாருங்க, பயமா இருக்குங்க.
வெயிலே தாங்க முடியலங்க.
நம்மள முட்டணும்னு ரத்த ரத்தமா கொட்டி கொட்டி வருங்க.
கொஞ்சம்
ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். நெஞ்சில குத்துனா ஹார்ட்டே போயிடுங்க. ஹார்ட் அட்டாக் போயிடும், ஹார்ட்டுக்குள்ள இருக்கிறதும் போயிடும். இந்த இடம் சும்மா செம்மையா இருக்குங்க. பிளேஸ் ஓரளவுக்கு நல்லா இருக்கு.
ஆனா
இப்ப மறைஞ்சிருச்சு
இன்னும் கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் கிட்ட தான் வாங்க.
பாருங்க. பைன்ஸ் கிட்ட வந்துட்டோம்.
இதோ இங்கதான் வந்துருச்சு.
இதான் என் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் இந்த பைன்ஸை பாக்குறேங்க. First time.
First time
நீ வீட்டுல எல்லாம் பார்க்கல மாடுங்க வர்றதெல்லாம்? ஏ மித்தோ மித்தோ பாக்குறத பாக்குறது இல்லையா? ஆ
அதெல்லாம் ஏங்க யாராவது டிவில போடும்.
இதோ பாருங்க வந்துருச்சு.
கொம்புல பெருசா இருக்கு பாருங்க. அது பார்க்க பஃபலோ மாதிரி இருக்கு. பஃபலோ பஃபலோ.
Buffalo buffalo.
ஆனா அது பஃபலோ கிடையாது, பஃபலோ மாதிரி இருக்கு, பஃபலோ கிடையாது.
இது எவ்வளவு பெருசு ஒண்ணு நிக்குது பாரு.
நீ வேணா கூட கூட போறியா?
இந்த பாருங்க சித்தி, எவ்வளவு பெருசு.
கூட போறியா?
இதோ இங்க நிக்குது.
சரியான
அது கபடியில எல்லாம் விளையாட வரு விடுவாங்கல்ல, அதுதான்.
அது இல்ல, அது இல்ல, அது காண மாட்டேங்குது. இதோ பாருங்க, ஒருத்தர் இங்க நின்னு நிக்கிறாரு.
தண்ணி இல்லையா?
தண்ணி இல்ல.